புதிய லேபர் கோட் திருத்தம் மூலமாக பாஜக அரசு உழைக்கும் வர்க்கத்துக்கு எந்த அளவுக்கு துரோகம் செய்யுது அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு உதாரணம் இந்த காணொலி. அதாவது இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்தத்தின்படி 300 ஒர்க்கர்ஸ்க்கு கீழே இருந்தா லே ஆஃப் பண்றதுக்கு கம்பெனி பர்மிஷன் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே பல்வேறு கம்பெனிகள்ல கொத்து கொத்தாக தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கிற அவலத்தை தினம் தினம் சோசியல் மீடியால நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு திருத்தம் எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும் அப்படிங்கிறத தோழர் ராகுல் பாஸ்கர் ரொம்ப தெளிவாக இந்த காணொலியில பதிவு பண்ணியிருக்கிறார். கேளுங்க.
ஒரு நாள் இன்ஸ்டா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரீல் சஜஷன் வந்துச்சு. அதாவது ஒரு நண்பர் வந்து வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அதை பத்தி ஒரு ரீல் ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து பயங்கரமா வியூஸ் போயிருந்தது. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி காலைல ஆஃபீஸ் வந்தேன், ஈவினிங் போகும்போது ஐடி கார்டு போய் சண்டை பண்ணிட்டு என்னோட வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க நண்பர்களே, என்னோட இந்த கம்பெனில லாஸ்ட் நாள் என்னமோ நினைச்சிட்டு வந்தா பார்த்தா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக அந்த ரீல பேசியிருந்தாப்ல. கீழே வந்து நிறைய பேர் வேலை போனது நீ இவ்வளவு பாசிட்டிவா எடுத்துக்கிட்ட, நீ வாழ்க்கையில வந்து எவ்வளவு பெரிய இடத்துக்கு போக தெரியுமா, இதே நீ துச்சமாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிஞ்சு மோட்டிவேஷனல் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நான் அவர்கிட்ட போயிட்டு தோழர், நான் ப்ரோ இந்த மாதிரி நான் உங்க வீடியோ யூஸ் பண்ணிக்கவா, உங்களை வந்து அநியாயமா வேலை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லி நரம்பு படிக்க போய் பேசும்போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, கம்பெனி பாவம் ப்ரோ, அவங்களுக்கு ஒன்றும் முடியல, அதனால வேலை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணேன். அப்படிலாம் இல்ல ப்ரோ, வேலைன்றது லீகல் கான்ட்ராக்ட், ஜஸ்ட் லைக் இதெல்லாம் வீட்டுக்கு போனா சொல்லக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொன்னதும், இல்ல ப்ரோ கம்பெனி நல்லா தான் ப்ரோ அப்படின்னாரு அவரு. சரி ஓகே, நான் உங்க மனசை காயப்படுத்த விரும்பல, நான் அந்த கிளிப் யூஸ் பண்ணல ப்ரோ, ஆனா இந்த விஷயத்தை நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ விஷயம் என்னன்னா, ஒரு 26 வயசு 27 வயசுல வந்து உங்க கம்பெனில இருந்து ரிட்டர்ன் பண்ணும்போது, அதாவது வேலைக்கு அனுப்பும்போது நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது நிறைய இருக்கு. நான் வேற எங்கேயாவது போய் வேலை தேடலாம் அப்படின்ற மாதிரியான நம்ம ஏஜ் வயசு ஒரு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 50 வயசு நம்ம வேலை எடுத்துக்கிட்டோம், இதே நம்பர் வச்சுக்கோங்க, ஒரு 50 வயசு வேலை எடுத்துக்கிட்டாங்கன்னா இதே மாதிரி சிரிச்சு வீடியோ போடுவாங்க, கண்டிப்பா போட முடியாது. ஏன்னா அன்னைக்கு நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். 35 வயசுல நமக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துரும். நம்ம அந்த வேலையை சார்ந்து ஒரு ஹவுசிங் லோன் வாங்கிருப்போம், ஒரு கார் லோன் வாங்கிருப்போம், ஏகப்பட்ட இஎம்ஐஸ் இருக்கும். திடீர்னு நமக்கு வேலை போகும்போது அடுத்த நாள் வந்து பேங்கார் வந்து வீட்டு வாசல்ல காலிங் பெல் அடிப்பான். ஹவுசிங் லோன் இஎம்ஐ இருக்கும், கார் லோன் இஎம்ஐ இருக்கும், எல்லாத்துக்கும் சுத்தி கடன் வந்து கழுத்து நெரிக்க ஆரம்பிச்சிடும், குழந்தைங்க ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும், ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். அந்த சமயத்துல இந்த மாதிரி வேலை போறது அப்படின்றது வந்து நமக்கு மிகப்பெரிய ரிஸ்க். இந்த சம்பவத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். சமீபத்தில் டிசிஎஸ்ல கிட்டத்தட்ட ஒரே குவார்டர்ல 20,000 எம்ப்ளாயிஸ் வெளியே அனுப்புனாங்க, அமேசான் வந்து 30,000 பேர் அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடி நிறுவனங்களை கண்டினியூஸ் ஆட்களை வந்து வேலையை விட்டு துரத்திட்டு இருக்காங்க. அதை வந்து அரசாங்கம் இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. இப்போ ஒரு சிட்டிசன், ஒரு குடிமகனை வேலையிலிருந்து துரத்தி விடுறது அப்படின்றது அந்த நிறுவனத்துக்கும் அந்த ஊழியருக்குமான தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. அது கவர்மெண்ட் ரோல் இருக்கு. அதுக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இங்க லேபர் டிபார்ட்மெண்ட், லேபர் கமிஷனர்ஸ், இங்க இருக்க அதிகாரிகள்லாம் அந்த பஞ்சாயத்து ரீல் பண்றதுக்கு தான் இருக்காங்க. ஆனா இங்க ரியல் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி வேலை துரத்தும் போது அவங்க தலைவரே கிடையாது. நாமளும் அதை நம்மளோட எம்ப்ளாயருக்கும் நமக்கும் இருக்க இண்டிவிஜுவல் வாக்கிய தகராறு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து அரசாங்கத்துக்கு சேருக்கு. ஏன்னா அரசாங்கத்துக்கு நம்ம எல்லா இடத்துலையும் வரி கட்டுறோம், டேரக்ட் டாக்ஸ் இன்டெரக்ட் டாக்ஸ் கட்டி அழுதுட்டு இருக்கோம். நம்மளோட வேலை போகும்போது அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருக்கு. ஆனா இப்போ இந்த லேபர் கோட்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே ப்ரொடெக்ஷன் இருக்கும்போதே இந்த இதுதான் நிலைமை, அவன் கண்ணு முடுக்கி வெளியே போறான். இப்போ லேபர் கோட்ஸ்ல 300க்கு கீழே இருக்க நிறுவனங்கள் இந்த மாதிரி லே பண்ணும்போது, ரிட்ரன்மெண்ட் பண்ணும்போது அரசாங்கத்தை பர்மிஷனே வாங்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி 100க்கு மேல ஊழியர்கள் இருக்கிற நிறுவனங்கள் ஊழியர்களை வந்து வேலை நீக்கம் செஞ்சா அரசாங்கத்தை பெரிய பெர்மிஷன் வாங்கணும். பேப்பர்ல இருக்கும்போதே அவன் பர்மிஷன் வாங்க மாட்டான். இப்ப 300 பேருக்கு கீழே இருக்க நிறுவனங்கள் இந்த மாதிரி பெர்மிஷன் வாங்க நினைச்சா தூக்கி வெளியே போடலாம், கம்பெனி நினைச்சா மூடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய லைசன்ஸ் கொடுத்திருக்கான். அது இங்க இருக்க தொழிலாளர்கள் மேல நடத்தப்பட்டிருக்க மிகப்பெரிய தாக்குதல். லேபர் கோட் சம்பந்தமா வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கேளுங்க, நம்ம கண்டினியூஸா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இது நம்ம மேல நடத்தப்பட்ட தாக்குதல்.